MyV Official பார்க்குற எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா மணி சேவிங்ஸ் வீடியோ தான். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. ஒரு மந்த்லி ஒரு மூவாயிரம் ரூபாய் பட்ஜெட்டாவது நம்ம வந்து சேவிங்ஸ் பண்ண முடியும் நம்ம போடுற பட்ஜெட்லேருந்து அப்படிங்கிறத பற்றி ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த வீடியோவில். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளால் ஒரு ரூபா கூட எடுத்து வைக்க முடியலையே, எதுவுமே பண்ண முடியலையே அப்படின்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? அப்போ அந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வீடியோவில் நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் சொல்லிகிட்டே இருப்பேன். ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக இது வரைக்கும் ஒரு பிளானே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பிளான் கண்டிப்பாக போட்டு சேவ் பண்ண சொல்லும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவை நீங்கள் எப்படியாவது விட்டுருக்கலாம். ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸை இந்த தடவை விடக்கூடாது, கண்டிப்பாக சேவிங்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டோடு இருந்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவன் ரொம்ப பிரைட்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்காக இப்போலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள். மணி சேவிங்ஸாக இருக்கட்டும், கோல்டு சேவிங்ஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நம்ம சேனலில் எல்லா வீடியோவுமே இருக்குது, தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள்.
ஸோ நம்ம எந்த ஒரு விஷயம் பண்ணாலுமே அது ஒரு சேலஞ்சாவோ அது ஒரு கோலாவோ செட் பண்ணால் மட்டும்தான் முடியும். அதுவும் வீட்டில் இருக்க லேடிஸ் வந்து அப்படி செஞ்சால் மட்டும்தான் முடியும். ஸோ
ஏன்னா நீங்கள் கண்டிப்பாக வீட்டிலே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு மணி வந்து நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காது. இந்த கிராசரி ஐட்டம், இந்த மாதிரி மளிகை பொருள் இதெல்லாம் வாங்கும்போது, வீட்டுக்குள்ளே சின்ன சின்ன திங்ஸ்லாம் வாங்கும்போது தான் நம்ம கையில் வந்து இந்த சேவிங்ஸுங்கிறது கிடைக்கும். நம்மளால் பண்ணவும் முடியும். ஏதாவது நமக்கு கிடைக்கிற காசுலேருந்து தான் நம்ம எதையாவது கொஞ்சம் எடுத்து வைக்க முடியும். ஸோ அப்படி இருக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை நான் வந்து மந்த்லி சேலரி வாங்குறேன் அப்படின்னாலும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை டெய்லி பேசிஸில் தான் எனக்கு அப்படின்னாலும் இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ இதில் நான் என்ன மாதிரியான
பிளான் சொல்லியிருக்கேன் அப்படின்னா டெய்லி டுவெண்ட்டி ருபீஸ் சேலஞ்ச் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். ஸோ அப்படி பண்ணால் கண்டிப்பாக பிகினர்ஸ் கூட மூவாயிரரூபா சம்திங் வந்து நமக்கு வந்து சேவ் பண்ண முடியும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா டேஸ் வந்து கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஸோ டே ஒன்னில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு இருபது ரூபாய் எடுத்து வைக்கிறீங்க. ஸோ வெறும் டுவெண்ட்டி ருபீஸ். அப்போ வந்து உங்கள்கிட்ட சேவிங்ஸில் டுவெண்ட்டி ருபீஸ் இருக்கும். டே டூ ரெண்டாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா இருபது இன்ட்டு ரெண்டு. ஸோ வந்து நீங்கள் வந்து நாற்பது ரூபாய் எடுத்து வைக்கிறீங்க. ரெண்டாம் தேதி நாற்பது ரூபாய், இருபது இருபதுங்கிற அடிப்படையில் எடுத்து வைக்கிறீங்க. ஸோ ஃபஸ்ட் நாள் இருபது ரூபா, ரெண்டாவது நாள் நாற்பது ரூபா. அப்போ உங்கள்கிட்ட இருக்க சேவிங்ஸ் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா இருக்கும். மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா நீங்கள் வந்து எடுத்து வைக்கணும். ஸோ இது வந்து இதை வந்து நீங்கள் ரொட்டீன் பண்ணிட்டே வரணும். கண்டிப்பாக ஒரு நாள் கூட கேப் விடாமல் முடிஞ்ச அளவுக்கு வந்தீங்கன்னா தான் என்னைக்காவது ஒரு நாளைக்கு நம்மளால் எமர்ஜென்சி பண்ண முடியலை அப்படிங்கும்போது அதை வந்து அது ஈக்குவலைஸ் பண்ணணும். ஸோ அடுத்து மூணாவது நாள் அறுபது ரூபா எடுத்து வச்சிங்க அப்படின்னா நூற்றி இருபது ரூபா உங்கள் கையில் இருக்கும். நாலாவது நாள் அப்படியே நீங்கள் போட்டு
ஸோ எந்த தேதியோ, இப்போ நாலாம் தேதி அஞ்சாம் தேதி அப்படின்னா இருபதால் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க, அவ்வளோதான்.
இருபதால் மல்டிப்ளை பண்ணி வர்ற அமௌண்ட்டை தூக்கி நீங்கள் வந்து சேவிங்ஸில் வச்சுருங்க. ஸோ இப்படியே தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வரீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு பத்து நாள், அதாவது ஒன்றாம் தேதியிலேருந்து பத்தாம் தேதி வரைக்கும் உங்களுக்கான அமௌண்ட் எவ்வளோ வந்திருக்கும் உங்கள் கையில் அப்படின்னா ஆயிரத்தி நூறுரூபா நூறுரூபா பத்து நாளுக்கு நம்ம சேவ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஹவுஸ் ஒய்ஃப்க்கெலாம் பெரிய வந்து ஒரு பெரிய விஷயமா தான் இருக்கும்.
ஸோ இப்போ ஆயிரத்தி
கண்டிப்பாக உங்களால் வந்து உணர முடியும். ஆயிரத்தி நூறுரூபா வந்து நம்ம அதிகாலப்படியான அமௌண்ட்டை தான் நம்ம சேர்த்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதை வந்து தொடர்ந்து அந்த பத்து நாளுக்கு மட்டும் செய்யாமல் பத்தாம் தேதியோடு நிறுத்திடாமல் திருப்பி அடுத்து பதினொன்றாம் தேதியோடு நீங்கள் கண்டினியூ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் கை
ஸோ கண்டிப்பாக ஒரு பெரிய அமௌண்ட் பார்க்க முடியும். இதை வந்து பதினொன்று இன்ட்டு இருபது அப்படின்னு செய்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ இரநூத்தி இருபது ரூபா சேவ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியும் திங்க் பண்ணலாம். இல்லை, நான் பதினொன்றாம் தேதியிலேருந்து திருப்பி இந்த ஒன் டு டென் ஆர்டர்ஸ்லேயே என்னால் அவ்வளோதான் பண்ண முடியும், ஒன் டு டென்னே எனக்கு ஓகேவா இருக்குது அப்படின்னா
திருப்பி பதினொன்றாம் தேதியிலேருந்து இருபதாம் தேதி வரைக்கும் திருப்பி இந்த ஒன் டு டென் ஆர்டர்ஸில் நீங்கள் எப்படி பண்ணீங்களோ அதே இருபது நாற்பது அறுபது அது மாதிரி அமௌண்ட்டை நீங்கள் வந்து சேவ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா திரும்ப ஒரு ஆயிரத்தி நூறுரூபா.
ஸோ அடுத்து இருபத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் அடுத்து ஒரு பத்து நாள்
கணக்கு பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ அப்போ ஒரு ஆயிரத்தி நூறுரூபா மொத்தம் சேர்த்தா மூவாயிரத்தி முந்நூறுரூபா. இதை வந்து நீங்கள் இடையில எமர்ஜென்சியால் நீங்கள் வைக்க முடியலை, இந்த மாதிரி சில சுச்சுவேஷன் காரணமாக நீங்கள் சேவ் பண்ண முடியாமல் போணுச்சு அப்படின்னா ஒரு முந்நூறுரூபாயை கூட லெஸ் பண்ணுங்கள். சாலிடாக மூவாயிரரூபா உங்கள் கையில் இருக்கும் மாதம் முப்பது தேதியில். ஸோ இது வந்து ஒரு பிக்கஸ்ட் சேவிங் தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், இல்லை டெய்லி பேசிஸ் சேலரியாக இருக்கட்டும், மந்த்லி சேலரியாக இருக்கட்டும், அவங்க எவ்வளோ விஷயங்கள் பண்ணாலும் எல்லா விஷயத்துக்கும் தனித்தனியாக அப்படின்னு எடுத்து வைக்கும்போது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சேவிங்காக இது இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அடுத்த மந்த் நீங்களே ஆட்டோமேட்டிக்காக அதை செய்யணும் அப்படிங்கிற
மைண்டுக்கு வந்துடுவீங்க. உங்களுக்கே இது வந்து பிடிச்சிரும். அடுத்தடுத்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவல் நீங்கள் மூவ் ஆகுறதுக்கு உங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங் பேஸாக பேசிக்காக உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஏன்னா நீங்கள் இப்போ நெக்ஸ்ட் லெவல் நீங்கள் இப்போ ஒன்று வாங்குறீங்க, ஒரு ப்ராடக்ட் வாங்குறீங்க அப்படின்னா அது ஒரு ஒன் இயர் வெயிட் பண்ணி ஒரு திங்க் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதை வெயிட் பண்ணி வாங்குங்க. தயவு செஞ்சு இஎம்ஐ இந்த மாதிரியான வட்டி கட்டி அதில் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு சேவிங்ஸ் பண்ணி ஒரு வருஷம் நம்ம சேவிங்ஸ் பண்ணி இந்த ப்ராடக்டை வாங்கணும் அப்படிங்கிறது அது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். ஸோ நீங்கள் அது மாதிரி வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி சேவிங்ஸே செய்யாமல் சேவிங்ஸ் பிளானே எப்படி பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கவங்களுக்குலாம் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய கமெண்ட் ஏதாவது இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். இதை வேறு மாதிரி எப்படியும் செய்யலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுனாலும் ஷேர் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.